நாளைக்கு நம்ம rajinikanthோடைய Coolie படம் உலக அளவில் ரிலீஸ் ஆக போகுது. புக்கிங்ஸ்லாம் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. முதல் நாளில் இது வரைக்கும் Chennai ரீஜனில் அதிக ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணப்பட்ட டாப் 5 மூவிஸ்னு பார்த்தா ஃபஸ்ட்டு பிளேஸில் விடாமுயற்சி 927 ஷோஸ், செகண்ட் பிளேஸில் ஜெயிலர் 837 ஷோஸ், தேர்டு பிளேஸில் வேட்டையன் 833 ஷோஸ், ஃபோர்த்து பிளேஸில் குட் பேட் அக்லி 814 ஷோஸ், ஃபிஃப்த்து பிளேஸில் லியோ 810 ஷோஸ், சிக்ஸ்த்து பிளேஸில் the greatest of all time 762 shows போட்டிருந்தாங்க. நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற Coolie படத்துக்கு இன்றைக்கி காலையில் 6 AM வர அட்வான்ஸ் புக்கிங்கில் ஓப்பனிங் டேவுக்கு மட்டும் 782 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஸோ டாப் 6 லிஸ்ட்டில் the greatest of all time படத்துடைய ஃபைனல் டே 1 ஷோஸ் கவுண்ட்டை Coolie இப்போவே பிரேக் பண்ணிருச்சு. ஆனாலும் டாப் 5 குள்ற இன்னும் வரலை. 30 ஷோஸ் ஆட் ஆனால் தான் ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்கக்கூடிய லியோ ஷோஸ் கவுண்ட் ரெக்கார்டை Coolie பிரேக் பண்ண முடியும். இதற்கு 50-50 சான்சஸ் தாங்க இருக்குது. ஏன் 50-50 சான்சஸ் தான் இருக்குன்னு சொல்கிறேன்னா, அதிகபட்சமான தேட்டர்ஸ்லாம் புக்கிங்கை ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டாங்க, கிட்டத்தட்ட 57 தேட்டர்ஸ். ரெண்டாவது 9 AM ஷோஸ்க்கான பர்மிஷனை எஸ்டர்டேவே கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஜியோ வந்து ஆல்மோஸ்ட் எல்லா தேட்டர்ஸ்லையுமே FDF ஷோவை ஆட் பண்ணிட்டாங்க. சில சிங்கிள் ஸ்க்ரீன் தேட்டர்ஸ்லையும் ஏஜிஎஸ் ப்ராப்பர்ட்டிஸ், ரோஹிணி, மாயாஜால் மாதிரியான சில பெரிய மல்டிப்ளெக்ஸஸ்லையும் தான் இன்னும் 9 AM ஷோஸை ஓப்பன் பண்ணலை. இதெல்லாம் ஓப்பன் பண்ணின பிறகு டாப் 3 லிஸ்ட்டுக்குள்ள நுழையுமான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். 631 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. 138 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. rajinikanthுடைய ப்ரீவியஸ் படங்களான ஜெயிலர் அண்ட் வேட்டையன் படங்களுடைய ஷோக்கெல்லாம் பார்த்தா ஜெயிலருக்கு 593 ஷோஸ் டே 1ல் சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. வேட்டையன் படத்துக்கு 241 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. ஸோ சோல்ட் அவுட்டில் ஜெயிலரை விட சூப்பரான பர்ஃபார்மன்ஸாக Coolie பண்ணிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 38 ஷோஸ் டிஃப்ரென்ஸில் Coolie பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஆக ரஜினியுடைய முந்தைய படங்களின் ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸை Coolie பிரேக் பண்ணிருச்சு. இதை தாண்டி Leo, the greatest of all time மாதிரியான படங்களுக்கு ஆடியன்ஸ் கொடுத்த ரெஸ்பான்ஸை Coolie பிரேக் பண்ணுமான்னு நாளைக்கு வீடியோவில் தெளிவாகவே பார்த்துடலாம். ஷோஸ் கவுண்டில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய விடாமுயற்சியாக இருக்கட்டும், இல்லை அஜித்துடைய குட் பேட் அக்லி படங்களுடைய சோல்ட் அவுட் ரெக்கார்டு, அதாவது அந்த ரெண்டு படங்களுக்கும் ஆடியன்ஸ் கொடுத்த ரெஸ்பான்ஸை இப்போவே Coolie பிரேக் பண்ணிருச்சு. மொத்தத்திலங்க rajinikanthுடைய முந்தைய படங்களுக்கு ஆடியன்ஸ் கொடுத்த ரெஸ்பான்ஸையும் Coolie பிரேக் பண்ணிருச்சு. அஜித் படங்களுக்கு ஆடியன்ஸ் கொடுத்த ரெஸ்பான்ஸையும் Coolie இப்போவே பிரேக் பண்ணிருச்சு. விஜய் படங்களுக்கு, குறிப்பாக Leo and greatest of all time படங்களுக்கு ஆடியன்ஸ் கொடுத்த ரெஸ்பான்ஸை இன்னும் Coolie பிரேக் பண்ணலை. அதை பிரேக் பண்ணுமா பண்ணாதாங்கிறத நாளைக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.